ஏன்னா அப்படி உபயோகப்படுத்தோம்னா அதனால சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுமானா ஏற்படும். இது எல்லாமே முடிந்த வரைக்கும் பண்ணக்கூடாதவை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்ன சாமி செய்யணும், அதாவது கிரகணம் வேலையில் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிந்த வரைக்கும் கிரகணத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த உணவுப் பொருள்கள், தண்ணீர் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் யாராவது ஐயர் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட தர்ப பில் இருக்கும், இல்லை இந்த மாதிரி பூஜா ஸ்டோர்லேயே விற்கும் தர்ப பில் இருக்கும். தர்ப பில் வாங்கி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு எல்லாத்துலேயும் போட்டுருங்க. முடிந்த வரைக்கும் அது முதல் வேலையை அதை பண்ணணும். முடிந்த வரைக்கும் கிரகண வேலையில் இந்த நான் சொன்ன நட்சத்திரக்காரர் மட்டும் இல்லை, மற்ற எல்லா நட்சத்திரக்காரர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிந்த வரைக்கும் அவங்களுக்கு தெரிந்த ஒரு ஸ்லோகங்களோ அதாவது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தியானம் பண்ணுறது நல்லது. ஒன்றுமே தெரியலைனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பாரம்பரிய தெய்வம் அவங்களோட பேரையாவது சொல்லலாம். இப்போ வந்து ஒரு ஈஸ்வரனை பிடிக்குமா ஓம் நம சிவாய, இல்லை ஒரு விஷ்ணுவை பிடிக்குமா ஓம் நமோ நாராயணாய, இல்லை ஸ்ரீ ஓம். நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம். இப்போ எதுவுமே இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் எழுதலாம். ஸ்ரீராம ஜெயம் எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி ஸ்ரீராம ஜெயம் கூட எழுதலாம். இல்லை முருகரை பிடிக்கும் சாமி அப்படின்னா ஓம் சரவணபவ. அது மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ, அதாவது ஒரு தடவை சொன்னால் 1000 தடவை சொல்லக்கூடிய பலன்கள் கிடைக்கும். அந்த சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலயங்களில் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் அந்த சக்தி வந்து நம்ம பல மடங்காக ஜபம். அதுக்காகத்தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகண காலத்தில் தெப்ப குளத்தில் உள்ள வந்து இப்போ ஒரு குளம் தண்ணி இருந்தால் தண்ணிக்குள்ளே இருந்து ஜபம் பண்ணுறது. அந்த ஜபம் எவ்வளோ தூரம் பண்ணுறாங்களோ அவ்வளோ தூரம் அவங்க பிராமணா முக்காவாசி எல்லாமே நம்ம எல்லாமே அது பண்ணுவோம். அனுஷ்டிக்கிறது ரொம்ப நல்லது. அது முடிஞ்ச வரைக்கும் அதை பண்ணிட்டு வர வரைக்கும் ஒரு பெரிய நல்லது எல்லாமே நடக்குமா நடக்கும். அதாவது கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்க சாமி? கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உப்பு, மஞ்சள், இந்த வேப்பிலை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீட்லேயும் நல்லபடியாக சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுட்டு அதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றி வைங்க. பக்கத்தில் நான் சொன்ன சாந்தி யாராருக்கெல்லாம் சாந்தி பரிகாரம் பண்ணணும்னு சொல்லணும், அவங்க எல்லாருமே பக்கத்தில் இருக்கிற கோயில் விநாயகர் கோயிலில் போய் ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு சாமி கும்பிடுங்க. அங்கே இருக்கிற கோயிலில் இருக்கிற ஐயர், பக்கத்தில் இருக்கிற ஐயர் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து முடிந்த வரைக்கும் ஒரு தட்சணை, ஒரு வெத்தலைவாக்கு பழம் ரெண்டு பழம் வச்சு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச தட்சணையை வச்சு அவங்களுக்கு கொடுத்துருங்க. இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே இந்த கிரகணத்தை அனுஷ்டிக்கணும். ஏன்னா சந்திர கிரகணங்கிறது பரிபூர்ணமாக அதான் இருக்கிறதுலே இந்த வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 26 நிமிஷம் வர சந்திர கிரகணம் இது. இந்த மெயினாக இந்த சந்திர கிரகணம்னாவே பௌர்ணமி நாளில் தான் வரும். முடிந்த வரைக்கும் எவ்வளோ தூரம் ஜபங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லது. முடிந்த வரைக்கும் இந்த நான் சொன்ன நட்சத்திரக்காரர்கள் எந்த ஆயுத பிரயோகமும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சுவாமி சரணாகதி அடைஞ்சு இந்த குழந்தை எல்லாமே புக்ஸ் படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். எல்லாமே நல்ல ஞாபகம் எல்லாமே வருமானம் வரும். இது எல்லாமே செய்யணும். செஞ்சால் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குமானா நடக்கும். நன்றி.